yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அரியலூர் என்ற பெயர் வர காரணம் என்ன, அரியலூரில் காணப்படும் பெருமாள் கோயில்கள் எத்தனை என்பதை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் காணவிருக்கின்றோம். அரி கூட்டல் இல் கூட்டல் ஊர், அரியிலூர் என்பதே பின்னர் காலத்தால் மருவி அரியலூர் என்றாகிவிட்டது. விஷ்ணுவின் பெயரால் இப்பெயர் பெற்றது என்று பொதுவாக கூறப்படுகிறது. மேலும் அரியலூர் மாவட்டத்தில் காணப்படும் பெருமாள் கோயில்களின் எண்ணிக்கையை பார்த்தால் அரி இல் ஊர்தான், அதாவது அரி தங்கும் இடம்தான் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இதோ கோவில்களை பற்றி பார்ப்போம். அருள்மிகு கோதண்டராமர் கோயில் அரியலூர், அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் கோயில் கல்லங்குறிச்சி, அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் கண்டிராதீர்த்தம், அருள்மிகு காடை பெருமாள் கோயில் வாலாஜா நகரம், அருள்மிகு தெற்கு காடை பெருமாள் கோயில் வேப்பூர், அருள்மிகு காடை பெருமாள் கோயில் வேப்பூர், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் ஆத்தூர், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் இழுப்பையூர், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் கரைவெட்டி, அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கோயில் சாத்தான்குடிக்காடு, அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் காவனூர், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் குலமாணிக்கம், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவில் கோவில் எசனை, அருள்மிகு வேணுகோபால சுவாமி கோவில் ஓ கூத்தூர், அருள்மிகு சீனிவாச பெருமாள் கோயில் சிறுவனூர் குறிச்சி நத்தம், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் சென்னிவனம், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் தூத்தூர், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் குருவாடி, அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் பெரிய திருக்கோணம், அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் அகராயம்புரம், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் சென்னிவனம், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் தூத்தூர், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் குருவாடி, அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் பெரிய திருக்கோணம், அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் அகரம் ராயபுரம், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் இடையத்தாங்குடி, அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் கழுமங்கலம், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் கருவிடைச்சேரி, அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் குந்தபுரம், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் கிழையூர், அருள்மிகு அகம்பெருமாள் கோயில் மேலவண்ணம், அருள்மிகு சீனிவாச பெருமாள் கோயில் சுண்டக்குடி, அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் கொலையனூர், அருள்மிகு கம்ப பெருமாள் கோயில் உள்ளியக்குடி, அருள்மிகு ரங்கநாத சுவாமி கோயில் முத்துசேர்வமடம் அரியலூர், அருள்மிகு அழகிய மணவாள பெருமாள் திருக்கோயில் கீழப்பழூர். இவ்வளவு கோயில்கள் வாழ்ந்த இந்த அரியலூரினை அரி இல்லத்தை கொண்ட ஊர் என்று நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். ஆம், இது நிஜமாகவே அரியலூர்தான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.